வணக்கம், நான் கவிதா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு நீங்கள் வந்து தம்பனையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, வீடியோ போடுறதுனால வந்து எங்கள் வீட்டில் சண்டை தான் வருது, தேவையில்லாமல் சண்டை வருது. உங்களுக்கே தெரியும், நான் எனக்கு வந்து ஹெல்ப்புக்கு யாருமே கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஏற்கனவே ஒரு வீடியோவில். குழந்தையும் பார்த்துக்கணும், அதேமாதிரி பெரியவன் இருக்கான் அவனையும் பார்த்துக்கணும், ஸ்கூல் போகிறதுக்கு அவனுக்கு எல்லாம் ரெடி பண்ணணும், வீட்டு வேலையும் செய்யணும், எல்லாமே நான் தான் பண்ணுவேன். வீட்டு வேலையும் பார்த்துட்டு சமையல் செஞ்சுட்டு துணி துவைச்சிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குழந்தைய குளிக்க வச்சு தூங்க வச்சுட்டு அவனுக்கு ரெடி பண்ண வேண்டியது எல்லாமே பார்த்துட்டு அவனை தூங்க வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் டைம் இருந்தால் நான் வீடியோ எடுப்பேன். இல்லைன்னா அது கூட நீங்களே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து தினமும் வீடியோஸ் போடுறது கிடையாது. வாரத்தில் 1 2 அந்த மாதிரி தான் போடுவேன். இருந்தாலும் சண்டை வருது, எதுக்கு நீ வீடியோஸ் போடுற அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு யூடியூப்ஸ்க்கு தெரியும் எல்லாருக்குமே. நம்ம வந்து யாருக்கும் சொல்லி புரிய வைக்கணுன்றது கிடையாது. மற்றவங்களுக்கு வந்து 2 ஹவர்ஸ் ஆகும்னா எனக்கு வந்து 4 ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா குழந்தைய வச்சுக்கணும். நான் வந்து யாருக்கும் ஹெல்ப்பும் நான் கேட்க மாட்டேன் அவர்கிட்ட, எனக்கு ஹெல்ப் பண்ண வீடியோ எடுக்கிறதுக்காக அப்படின்றதுக்காக நான் ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன். குழந்தையும் வச்சுக்கிட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு எல்லாமே நானே பார்த்துட்ருப்பேன். இப்போ அதனால் பிரச்சனை வருது, நீ வந்து வீடியோ எதுக்கு போடுற, தேவையில்லாமல் எதுக்கு வீடியோ போடுற, வீடியோஸ் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து ஃபேஸ் காட்டாமல் வீடியோஸ் போடுறேன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், ஏன் அந்த மாதிரி வீடியோஸ் போடுற அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தேவையில்லாமல் சண்டை வருது எங்கள் வீட்டில். ஒரு வீடியோ எடுத்து போடுறது எவ்வளோ கஷ்டன்றது யூடியூபர்ஸ்க்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு வீடியோ நார்மலாக வந்து ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும் மற்றவங்களுக்குலாம் போடணும்னா, எனக்கு வந்து 4 ஹவர்ஸ் கூட ஆகிடும் ஒரு வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து தம்பைனை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஆகும் எனக்கு. நான் குழந்தைய இப்போ ஆஃப் அன் ஹவர் வேறு, ஆஃப் அன் ஹவர் நான் ஃபோனில் ஒர்க் பண்ணுவேன், திரும்பி போய் குழந்தைய பார்ப்பேன். இந்த மாதிரி தான் மாற்றி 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 பார்த்துட்ருப்பேன். இப்படி மாற்றி மாற்றி பார்த்துட்டு எனக்கு அவர்கிட்டையும் போய் நான் ஹெல்ப் கேட்க மாட்டேன். ஏன்னா அவர் வந்து யூடியூப் வீடியோ போடுறது அவருக்கு பிடிக்காது. சரி நீ வீடியோ போடுறதுனால நான் ஹெல்ப் பண்ணணுமா எதாவது கேட்க போகிறாரு அப்படின்னு, இது நம்மளோட வேலை, இதை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட எந்த ஹெல்ப்பும் நான் கேட்க மாட்டேன். நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவனை ஸ்ரீராம் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும். அவனை காலையில் எழுந்து சமைச்சிட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவனை குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டு அவனுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து அவனை அனுப்பிச்சிட்டு வாசல் பெருக்கி கோலம் போட்டு வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு சமையல் பண்ணணும். சமையல் பண்ணிட்டு பாத்திரம் தேய்க்கணும், பாத்திரம் தேய்ச்சிட்டு துணி துவைக்கணும், துணி துவைச்சிட்டு வீடு துடைக்கணும், பெருக்கணும். இப்படியே எவ்வளோ வேலை இருக்கும்னு தெரியும் எல்லாருக்குமே. இவ்வளோ வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குழந்தைய குளிக்க வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டி அவனை தூங்க வச்சுட்டு, அதுவும் அவன் 2 மணி நேரம் 3 மணி நேரம்லாம் தூங்க மாட்டான். அவன் கொஞ்ச நேரம் தான், ஒரு ஆஃப் அன் ஹவர் 3/4 மணி நேரம் தான் தூங்குவான். அதுக்குள்ளே நான் என்ன பண்ண முடியும்? நான் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் நான் அவர்கிட்ட நான் ஹெல்ப்பும் கேட்க மாட்டேன். நான் ஏதோ நான் டைம் இருந்தால் நான் வீடியோஸ் எடுப்பேன், இல்லைன்னா நான் எடுக்க மாட்டேன். நான் தொடர்ந்து நான் வீடியோஸும் போடுறது கிடையாது.
வாரத்தில் ஒரு வீடியோ போடுவேன், இல்லை 2 வீடியோ போடுவேன், அவ்வளோதான். அதுக்கு தாண்டி நான் வீடியோஸும் போடுறது கிடையாது. இதனால வந்து வீடியோஸ் ஏதாவது ஒரு சின்ன வேலை நான் விட்டுட்டேன்னா கூட நீ வீடியோ போடுறதுனால தான் இந்த வேலை செய்யலை அப்படின்றது பிரச்சனை வருது வீட்டில். எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். ஏதாவது ஒரு வேலை நான் கவனமாக மறதியாக நான் விட்டுட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ போடுறதுனால தான் இந்த வேலை செய்யலை, நீ வீடியோ தான் நீ போட்டுருக்க, வீடியோ பார்த்துட்டுருக்க அப்படின்ட்டு தேவையில்லாத பிரச்சனை வருது இந்த வீடியோஸ்னால. வீடியோ போடுறதுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. நான் சரி ஏதோ என்னோடய மனசில் இருக்கிறத நான் சொல்கிறதுக்காக நான் தான் இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணது. அதனால் சரி நான் யார்கிட்டையும் சொல்கிறதுக்கு இல்லையே, நம்ம யார்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பும் எனக்கு அவ்வளோவும் கிடையாது, எனக்கு யார்கிட்டையும் நான் பேசிக்கவும் மாட்டேன். சரி அதனால் நான் வீடியோ சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணி நம்ம மனசில் இருக்கிறத நம்ம சொல்லலாம் அப்படின்றதுக்காக நான் சேனலை ஸ்டார்ட் பண்ணி நான் சொல்லி பேசின்னு இருக்கேன். நான் எனக்கு தோன்றதை நான் பேசின்னு இருக்கேன், என் மனசில் இருக்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படி தான் நான் வீடியோ போட்டுருக்கேன். நான் வேறு எந்த வீடியோவும் நான் போடுறது கிடையாது. என்னை பற்றி மட்டும் தான் நான்.